மார்டின் பெர்னாண்டோக்கு நீங்க ஷூரிட்டி கையெழுத்து போட்டீங்களா சொத்தெல்லாம் வச்சு அப்படிங்க. அருண் ஆமா நான் போட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு எல்லா விஷயம் பேசி முடிச்சுட்டு இந்த சொத்து எல்லாமே அவங்க இங்க இருந்து தலைவரைவா ஆனனால எல்லாமே ஜப்தி பண்றோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. ஜெகதீஷ் சொல்றாரு, என்னங்க இது, அவங்க வாங்கின கடனுக்காக எங்க வீட்டு சொத்து கம்பெனி எல்லாத்தையும் எதுக்கு பேங்க் எடுத்துக்கணும்? இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, இங்க பாருங்க, வீடு கம்பெனி எல்லா சொத்து எல்லாத்தையும் அடமானம் வச்சுதான் பல கோடி ரூபாய் சொத்து வாங்கியிருக்காங்கன்னு தலையில கை வச்சுறாரு அரவிந்த். இது கேட்டோடனே பயங்கர கோவம் வந்துருது ஜெகதீஷ்க்கு. இதுதான் நீங்க பிசினஸ் பண்ற லட்சணமா, இப்போ என்னதான் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லும் போது ஜெகதீஷ் கேட்கும் போது இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, பேங்க் இந்த வீட்டை ஏலம் விட போகுது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டோன்னா பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க எல்லாருமே. சார் திடீர்னு என்ன சார் இப்படி சொல்றீங்க, அவங்க பேங்கை ஏமாத்துற மாதிரிதான் எங்களையும் ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அரவிந்த். அப்போ வந்து தாரா சொல்றாங்க, ஆமா சார் நாங்க மோசம் போயிட்டோம் சார், எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சார், நீங்க எல்லாரும் கிளம்புங்க, எங்களுக்கு டைம் இல்ல, நாங்க வீட்டை பூட்டி சீல் வைக்கிறோம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி சொத்து பத்திரத்தை எல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு தாராவும் எடுக்க போறாங்க. இங்க என்ன விஷயம் நடக்குதுன்னா, நம்ம ஸ்ரீஜாக்கு வயிற்று கலக்குது. ஆஹா, நம்ம தான் சொத்து பத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு கலர் ஜெராக்ஸ் வேற வச்சிருக்கோமே, என்ன நடக்க போகுதோ அப்படின்னு பயந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தாரா அந்த சொத்து பத்திரத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சொத்து பத்திரத்தை அந்த ஐடி ஆபீசர்ஸ் எல்லாம் பாக்குறாங்க, எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே அப்பாடா கண்டுபிடிக்கலடா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்பதான் நிம்மதியா இருக்கு ஸ்ரீஜாக்கு. இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, எல்லாரும் நீங்க முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்றாரு. அரவிந்த் சொல்றாரு, சார் கொஞ்சம் டைம் கொடுங்க சார். இல்ல சார் டைம் எல்லாம் கொடுக்க முடியாது, எல்லாம் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. வேற வழி இல்லாம எல்லாருமே அங்க இருந்து போறாங்க. அதுக்கப்புறம் வீட்டை ஜப்தி பண்ணி நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிடுறாங்க. மாமா இப்ப என்ன மாமா பண்றது அப்படின்னு ஹாசினி கேக்குறாங்க. ஜெகதீஷ் சொல்றாரு, எனக்கும் ஒண்ணுமே புரியல ஹாசினி, தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்றாங்கல்ல, அதுதான் நடந்துருச்சு. இந்த வீட்டோட முதல் மருமக மாரியை ஒண்ணுமே இல்லாம துரத்தி விட்டாங்கல்ல, அந்த பாவம் தான் இங்க வந்து நிக்குது அப்படின்னு சொல்லும் போது, சிஸ்டர் உங்களை தான் சொல்றாங்க கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டி சொல்லிட்டு இருக்காரு. சொத்து பூரா மாரி பேர்ல இருந்து மாத்தினேல்ல, பேசாம மாரி பேர்ல இருந்திருந்தா எல்லாமே அப்படி இருந்திருக்கும், உன் பையன் பேர்ல மாத்துதான் இப்ப இப்படி ஆயிடுச்சு. இது எல்லாமே என்னோட தேவி உருவாக்குனது, என் தேவி இருந்த வீடு, இந்த கம்பெனி எல்லாம் என் தேவியால உருவாக்கப்பட்டது, எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காரு ஜெகதீஷ். எல்லாமே உங்களாலதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே தாரா சொல்றாங்க, என்னங்க பிசினஸ்லாம் இதுல சகஜம் தானே இது மாதிரி நடக்கிறதுலாம் அப்படின்னு சொன்னோடனே கோபம் வந்துருது ஜெகதீஷ்க்கு. இவன் என்ன தெரிஞ்சா பண்ணா, பிசினஸ் டெவலப் பண்ணலாம் சொல்லி பண்ணா கடைசியில இப்படி ஆயிடுச்சு, இந்த வெளிநாட்டுக்காரங்க இப்படி பண்ணிட்டு போவாங்கன்னு யாருக்கு தெரியும் அப்படின்னு தாரா சொன்னோடனே, இந்த நிலைமையில இருக்கப்பயும் நீ இப்படி பேசுறே, உனக்கு மனசாட்சியே இல்லையா அப்படின்னு ஜெகதீஷ் சொல்றாரு. அதுக்கு தாரா சொல்றாங்க, பிசினஸ்லாம் இதெல்லாம் சகஜம்னு சொன்ன நீங்க தான் கேட்கல அப்படிங்கிறாங்க. மாசமா இருக்கிற ரெண்டு மருமகளுங்க இப்ப ரோட்ல நின்னுட்டு இருக்காங்க, இவங்களெல்லாம் எங்க கூட்டிட்டு போறது சொல்லு அப்படிங்கிறாரு ஜெகதீஷ். நான் தெரிஞ்சவங்க கிட்ட கேக்குறேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க தாரா. நம்ம ஏன் அங்கே இங்கேன்னு போகணும், பேசாம மாறி வீட்டுக்கே நம்ம போயிடலாம், அங்கேயே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சுஜாதாவும் ஆமா அப்படின்னு சொல்றாங்க. ஆமா ஆமா நம்ம மாறி வீட்டுக்கே போயிடலாம் மாமா அப்படின்னு ஹாசினி சொல்றாங்க. அதுக்கு தாரா சொல்றாங்க, எதுக்கு மாறி வீட்டுக்கு போகணும், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இந்த நிலைமைக்கு நாங்க தானே காரணம், நானே ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது, டேய் மாப்பிள்ள, சிஸ்டர் ஏதோ பணத்தை உசார் பண்ணி வச்சிருக்கும் போல இருக்கு. சுஜாதா சொல்றாங்க, என்ன மாமா இப்ப நீ வேண்டான்னு சொல்றாங்க. என்ன பண்றது அப்படிங்கிறாங்க. அதான் அவளே சொல்றாளே, இந்த நிலைமைக்கு அவதான் காரணம்னு அவளே ஏதோ ஏற்பாடு பண்ணட்டும் அப்படின்னு சொல்றாரு ஜெகதீஷ். தாரா சொல்றாங்க, நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்லியாச்சுல, விட்டுருங்க, வீடு ஏற்பாடு பண்ற வரைக்கும் பக்கத்துல இருக்க கோயில போய் இருக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கூட்டிட்டு போறாங்க தாரா. கோயில்ல நம்ம சூர்யா மாரி ரெண்டு பேரும் சாமி கும்பிடுறதுக்காக வந்திருக்காங்க. அதே கோயிலுக்கு தான் தாரா அவங்க குடும்பம் எல்லாருமே வர்றாங்க. மாரி சாமி கும்பிட்டுட்டு, ஹஸ்பண்ட் சார் நம்ம கோயில கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலாமா அப்படின்னு சொல்றாங்க. சரி மாரி வா அப்படின்னு சொல்றாரு சூர்யா. அதுக்கப்புறம் கோயில உட்காந்துட்டு இருக்காங்க. ஏதாச்சும் சாப்பிடுறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு சூர்யா. ஹஸ்பண்ட் சார் அங்க கொஞ்சம் பாருங்க, எல்லாருமே வீட்டுல இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அத வந்து சங்கரபாண்டி பாத்துறாரு. ஆஹா, இது முன்னாடியே தெரிஞ்சுதான் சூர்யாவும் மாரியும் இங்க வந்திருக்காங்க போல இருக்கு சிஸ்டர். நம்ம இங்க வருவோம்னு அவங்களுக்கு முதல்ல தெரியும் போல இருக்கு சிஸ்டர். எப்படி அவங்க முகத்துல முழிப்பீங்க, மொத்த குடும்பமும் வந்திருக்காங்க ஹஸ்பண்ட் சார், என்னாச்சு தெரியலையே, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு வர்றாங்க. தலை குனிஞ்சு நின்னுட்டு இருக்காரு ஜெகதீஷ். என்னாச்சப்பா அம்மா என்னாச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. மொத்த போச்சு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டி சொல்றாரு. என்னாச்சு ஒண்ணுமே புரியல, யாராச்சும் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. வீடு ஏலத்துக்கு வந்துருச்சு மாதிரி அப்படின்னு சொல்றாங்க ஹாசினி. வாட், வீடு ஏலத்துக்கு வந்துருச்சா? அப்பா என்னாச்சுன்னு கொஞ்சம் சொல்லுங்கப்பா. அப்பா என்னப்பா நடக்குது, என்னாச்சுன்னு கொஞ்சம் சொல்லுங்க. உண்மைதான் சூர்யா, நம்ம வீடு ஏலத்துக்கு வந்துருச்சு, அது எல்லாத்துக்குமே காரணம் அரவிந்த் தான் அப்படின்னு பயங்கர கோவமா சொல்றாரு ஜெகதீஷ். தாரா சொல்றாங்க, அரவிந்த் ஃபாரினர்ஸ் கூட போட்ட அக்ரிமெண்ட் தப்பா போச்சு, அந்த ஃபாரினர்ஸ் திட்டம் போட்டு அரவிந்தா ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னு செம்ம டென்ஷன் ஆயிடுறாரு சூர்யா. என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஜெகதீஷ் வந்து டீட்டெயிலா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாரு. மாரிக்கு பயங்கர கோவங்க. இந்த சாராய பிசினஸ்ல கோடி கோடியா லாபம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு எவ்வளவு பெரிய நஷ்டத்துல கொண்டு வந்து விட்டுருக்கு பாத்தீங்களா. சூர்யா சொல்றாரு, இந்த ஃபாரினர்ஸோட பிசினஸ் வேண்டான்னு எவ்வளவு நாங்க சொல்லியும் கேட்காம நீ பாட்டுல முடிவெடுத்து இப்ப எவ்வளவு பெரிய நஷ்டத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்க பாரு அரவிந்த். இல்ல ப்ரோ, கோடிக்கணக்கான பணம் வரும்னு ஆசைப்பட்டு இப்படி பண்ணிட்டோம் ப்ரோ, எல்லாம் ஏன் தப்பு தான், சாரி ப்ரோ அப்படின்னு சொல்றாரு அரவிந்த். ஜெகதீஷ்க்கு பயங்கர கோவம் வந்துருது. எல்லாத்துக்கும் சாரி கேட்டா எல்லாம் சரியா போயிடுமா, தேவி வாழ்ந்த வீடு நாளைக்கு காலையில ஏலத்துக்கு விட போறாங்க அப்படின்னு கோவமா சொல்றாரு. ஒரே டென்ஷன் ஆயிடுறாங்க மாறி. தேவி அம்மா வாழ்ந்த வீடு ஏலத்துக்கு போக கூடாது மாமா, ஏதாவது செஞ்சு எப்படியாச்சும் வீட்டை காப்பாத்திரணும் மாமா. பாத்தீங்களா இந்த வீட்டோட அருமை ஏன் மருமகளுக்கு தெரிஞ்சிருக்கு, எதுவுமே செய்ய முடியாம தான் மாறி இப்படி கோயில்ல வந்து நிக்கிறோம். அந்த வெள்ளைக்காரன் ஏமாத்திட்டு போயிட்டாம்மா, மொத்த சொத்து பேங்க் அக்கௌண்ட் எல்லாத்தையுமே முடக்கிட்டாங்கம்மா. இவன் போட்ட இந்த தப்புனால எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தது பாத்தியா. ரொம்ப டென்ஷனா பேசிட்டு இருக்கிறத பாத்துட்டு, அப்பா கவலைப்படாதீங்கப்பா, அவன் எந்த நாட்டை சேர்ந்தவன், எங்க இருக்கான், என்ன ஏது அப்படிங்கறது எல்லாத்தையுமே நம்ம ட்ரேஸ் பண்ணி அவனை கண்டுபிடிச்சிடலாம்ப்பா, வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்றாரு சூர்யா. வேணா சூர்யா, தப்பு எங்க மேலதான், நான் அரவிந்த தப்பு பண்ண விட்டுருக்க கூடாது, அதுக்கான தண்டனையா நான் இதை ஏத்துக்கிறேன். நான் என்னோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லியிருக்கேன், அவன் நாளைக்குள்ள வீடு பார்த்து தரேன்னு சொல்லியிருக்கா, அது வரைக்கும் நாங்க இங்க இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
மாசமா இருக்காங்கம்மா, அவங்க எப்படி கேட்க முடியும், இன்னைக்கு ஒரு நாள் தானே சூர்யா, அதெல்லாம் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க தாரா. மாறி சொல்றாங்க, அத்தை நீங்க ஏதோ ஒண்ணு மனசுல நினைச்சிட்டு தான் நீங்க இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒண்ணு இல்ல மாறி, நான் ஏற்கனவே சொன்னேன்ல இதை நான் தண்டனையா ஏத்துக்கிறேன்னு அப்படின்னு சொல்றாங்க தாரா. அம்மா ஒரு நாள் இங்க இருக்கிறத விட நம்ம வீட்டுல வந்து இருங்க அப்பா, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்கப்பா, போறவங்க போங்க, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அம்மா என்னம்மா நீங்க, பிளீஸ் மா நீங்க வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கையை புடிச்சு கேக்குறாரு சூர்யா. என்ன தப்பா நினைச்சுக்காத சூர்யா, நான் வர முடியாது சூர்யா, அதான் சொல்றாங்களே சூர்யா, நாங்க பாத்துக்கிறோம் நீ போ அப்படின்னு சொல்றாரு ஜெகதீஷும். உங்களெல்லாம் விட்டுட்டு எப்படி மாமா போக முடியும் அப்படின்னு மாரியும் சொல்றாங்க. தாரா சொல்றாங்க, சூர்யா நீ போப்பா நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப கவலைப்படுறாரு சூர்யா. அம்மா எப்படிமா உங்களை இங்க விட்டுட்டு போக முடியும், என் முடிவுல எந்த மாற்றமே இல்ல, நீ மாரிய கூட்டிட்டு வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றாங்க தாரா. இவங்க எல்லாரும் கம்பல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. வேற வழி இல்லாம பாத்தீங்கன்னா சூர்யா மாரி ரெண்டு பேரும் அங்க இருந்து போறாங்க. திரும்பி திரும்பி பாத்துக்கிட்டே தான் மாறி போறாங்க. அதுக்கப்புறம் நைட் ஆயிடுதுங்க. எல்லாருமே கோயில்ல தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் தேவி அம்மா கிட்ட மாறி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க போட்டோ முன்னாடி நின்னுட்டு, தேவி அம்மா நீங்க வாழ்ந்த வீடு, நீங்க உருவாக்குன சாம்ராஜ்யம், அந்த கம்பெனி எல்லாமே மொத்தமா இப்படி போயிடுச்சு. நாளைக்கு அந்த வீடு ஏலத்துக்கு வரப்போகுது. மொத்த குடும்பமே கோயில்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்கம்மா. நாளைக்கு அந்த வீடு ஏலத்துக்கு போகக்கூடாது, அதுக்கு நீங்க தான் வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தேவி அம்மா கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க மாறி. இதோட இந்த எபிசோட் முடியுது.